ஹாய், நீங்கள் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுக்குற pregnancy kit வாங்கிட்டீங்களா? இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த கிட்டோட worth வந்து two thousand five hundred. இதில் வந்து ரெண்டு protein powder பாட்டில் இருக்கும். இது வந்து நம்ம காலையிலையும் சாயங்காலமும் பாலில் கலந்து ஒரு தேர்ட்டி கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் கொஞ்சம் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கலந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமா ஒரு அரை லிட்டர் நெய் பாட்டில் இருக்கும், ஆவின் நெய் தான். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு mug, ஒரு குட்டி towel ஒன்று இருக்கும். த்ரீ iron syrup பாட்டில்ஸ் இருக்கும். இந்த iron syrup பாட் இந்த ஸ்மெல்லே ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு சொல்லணும்னு சொல்லணும்னா சுத்தமாக எனக்கு இந்த ஸ்மெல் பிடிக்கல. ஒரு மாதிரி இரும்பு வாடை அடிச்சுட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு tablet ஒன்று இருக்கும். இந்த டேப்லெட்டே நீங்கள் வந்து டாக்டர், நீங்கள் ப்ரைவேட்டில் பார்த்தாலும் சரி கவர்மெண்ட்டில் பார்த்தாலும் சரி, அந்த டாக்டர்கிட்ட கேட்டு சஜஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இதுலேருந்து ரெண்டு lion dates டப்பாவை நான் எடுத்துட்டேன். இதுவுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸில் இருக்கும். அதுக்கப்புறமா இதை எப்படி நம்ம வாங்குறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.